Welcome to Annamar I A S Academy. இன்னைக்கு நம்ம சிக்ஸ்த்து வரலாறு முதல் பருவத்தில் அலகு இரண்டு பார்த்துட்ருக்கோம். வாங்க கொஷின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு கொஷின், பரிணாமத்தின் வழிமுறை டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் இ தான் கரெக்டு, படிப்படியானது. அடுத்த ரெண்டாவது கொஷின், தான்சானியா டேஸ் கண்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, ஆப்பிரிக்கா. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கூற்று கொடுத்துருக்காங்கன்னா, கூற்று உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடல் அமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தட்ப வெப்பநிலை மாற்றமே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் இ தான் கரெக்டு, கூற்று மற்றும் காரணமும் சரி, கூற்றும் காரணமும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சரியான இணையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது, இது மட்டும் தான் கரெக்டு. ஃபர்ஸ்ட் ஆ மட்டும் தான் கரெக்டு, மற்ற ஆ இ இ இது மூணுமே தப்பு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோடிட்ட இடங்களை நிரப்பவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை டேஸ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் கொண்டு வந்தார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. யார் கொண்டு வந்தாங்கன்னா மானுடவியல் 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 ஆய்வாளர்கள். ஓகேங்களா? அடுத்த ரெண்டாவது கொஸ்டின், பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஸ் வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? நாடோடிகள். என்ன வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க? நாடோடிகள் வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. அடுத்த மூணாவது கொஸ்டின், பழங்கால மனிதர்களின் முதன்மையான தொழில் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா வேட்டையாடுதல். ஃபர்ஸ்ட்டுக்கான டேஸ்க்கு வந்து வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல், இது ரெண்டு தான் அவங்க வந்து முதன்மை தொழிலாக வச்சுருக்காங்க. அடுத்த நாலாவது விஷயம், டேஸ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை கண்டுபிடிச்சதுனால விவசாயம் வந்து எளிதாக்கியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கான நாலாவதுக்கான ஆன்சர்னா கலப்பை தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஸ் என்னும் இடத்தில் காணப்படுகிறது அப்படின்னு காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எங்கே காணப்படுதுன்னா கரிக்கையூரில் தான் காணப்படுகிறது, கரிக்கையூர். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க, சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாணயங்களை ஆராய்வதற்கான துறை மானுடவியல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? இது தப்பு. இதுக்கான ஆன்சர் தவறு. இது மானுடவியல் கிடையாது, நாணயவியல் தான் வரும்.
அடுத்த ரெண்டாவது கொஷின், ஹோமோ எரக்டஸ் மனிதருக்கு நெருப்பை குறித்து அறிவு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா கரெக்டு, இது வந்து சரி, இந்த கண்டனோடு சரி, இதுக்கான ஆன்சர் சரி. அடுத்த மூணாவது கொஷின், மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டாக, சக்கரம் தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க, கரெக்டு, இதுக்கான ஆன்சர் சரி. அடுத்த நாலாவது கொஷின், மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் தவறு தான், ஆடு கிடையாது, நாய் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. நாலுக்கான ஆன்சர் நாய் தான் கரெக்டு, ஆடு கிடையாது.